பனியா முதல் மழையா என் மனதில் ஏதோ விழுகிறது.
அம்மாடி அனு, காப்பி போட்டு எடுத்துட்டு வாமா. ம் சரி ஆண்டி. ஃபஸ்ட் டைம் ஆண்டி நம்மகிட்ட டீ கேட்டிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு கொடுக்க வேண்டியது தான். ஆண்டி இந்தாங்க காஃபி. சீ, என்னடி டீ போட்ட? உங்கள் வீட்டில் இப்படி தான் போடுவியா? ஆண்டி என்னாச்சு ஆண்டி? இவளை எங்கேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தானோ உங்கள் மகன்.
ராணி, என்ன பேசுற?
என்னடா இன்னும் ஆளை காணாமேன்னு பார்த்தேன். இந்த வந்துட்டார்ல சப்போர்ட்டுக்கு. ஏங்க நீங்கள் சும்மா இருங்க. ஒரு டீ கூட போட தெரில, எப்போ பார்த்தாலும் சப்போர்ட்டுக்கு மட்டும் வந்துடுறீங்க.
காவேரி, மெதுவா பேசு, ரகு கேட்க போறான். ஒரு டீக்காக அந்த பொண்ணை போட்டு திட்டிக்கிட்டே இருக்க. மருமகளே, நீ போமா.
ம் சரி அங்கிள். பாருங்க அண்ணி, அண்ணன் கூட எப்படி பேசுகிறாருன்னு. ம் இவங்க இவங்க சண்டையை போடட்டும், நம்ம போய் கொஞ்சம் நம்ம வேலையை பார்த்துட்டு வருவோம். டீ நம்ம நல்லா தானே போட்டோம், ஆண்டி ஏன் கோவப்பட்டாங்கன்னு தெரியலையே. என்னமானு? என்னடி இது போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? அத்தை ரொம்ப திட்டாங்களோ? அச்சச்சோ பாவம். ம் ஆண்டி இருக்காங்களேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா ஒன்றா என்ன பண்ணுவேனே தெரியாது, பேசாமல் போயிரு. ஓ அப்படியா, என்னடி பண்ணிடுவேன்? இவகிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு, நம்ம போவோம். ஆண்டி ஏன் இப்படி என்னை திட்டுனாங்கன்னே தெரியல. என்ன அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இவ என்ன தனியா நின்றுட்டு இருக்கா? கொஞ்ச நேரம் நம்ம வேலையத்தையும் காட்டுவோமே.
நான் யார்கிட்ட போய் சொல்கிறதுனே தெரியலையே. இவங்கிட்டையும் சொல்ல முடியாது.
பே.
ஐயா அம்மா.
ஹே, பயப்படாதடி, நான் தான்.
ம் எருமை மாடு எப்போ பார்த்தாலும் விளையாட்டு தானா?
ஏ பொண்டாட்டி, என்னடி ஆச்சு?
ஒன்றும் இல்லைடா புருஷா. ஆமாம், இங்கே என்ன பண்ணுற?
ஏய் லூசு, அதை நான் கேட்கணும்டி, நீ என்ன இங்க பண்ற?
ம் அது அது வந்து நான் சும்மா தான் வந்தேன்.
நான் அப்படியே என் பொண்டாட்டி வருவா, அவகிட்ட இருந்து தனியா பேசலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி நான் போகிறேன், நீ வேணா தனியாக பேசிட்டு வா.
என்னடி உனக்கு நக்கலா?
ம் இல்லை விக்கல்.
ஐயோ பாருங்கப்பா, என் பொண்டாட்டி காமெடியாலாம் பேசுகிறா. சரி சரி வா, அப்படி உக்காந்து பேசலாம்.
ம் சரி. டேய் புருஷா சாரிடா.
எதுக்குடி பொண்டாட்டி?
இல்லை மார்னிங் உன்னை நான் ரொம்ப ஹேட் பண்ணி பேசிட்டேல, அதனால்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சரியா? நான் அதை அப்போவே மறந்துட்டேன். I love you D பொண்டாட்டி.
I love யூடா புருஷா.
ம்.
டேய் போகலாமா?
இப்போவே போகணுமா? இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு போவோண்டி.
ம் சரிடா. மாமா. ம் இங்கேயும் வந்துட்டாளா? இவளை என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ பார் என்ன பண்ணுறேன்னு. மாமா.
ஏ இப்போ நீ என்ன சொன்ன? ஏ சொல்லுடி.
ம் மாமான்னு சொன்னேன்.
ஐயோ என் பொண்டாட்டி மாமான்னு சொல்லிட்டா. ம்.
மாமா. என்ன மாமா இங்கே என்ன பண்ணுறீங்க? ஏ ராதா, நீ ஏண்டி இந்த நைட் டைம் மாடிக்கு வந்த? நான் அது வந்து நான் சும்மா தான் மேலே வந்தேன். என் மாமா கூட ஏன் முன்னாடியே நீ இந்த மாதிரி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இப்போ பாரு. மாமா அனு பாவம் மாமா, அத்தை நல்லா திட்டி விட்டாங்க. அச்சோ இங்கே வந்து போட்டு விட்டாளே.
ஏ பொண்டாட்டி உண்மையை சொல்லு, அம்மா திட்டினாங்களா? எதுக்கு? ஏய் நீ என் கூட வா.
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
நீ ஃபர்ஸ்ட் வா.
டேய் ரகு நில்லுடா. ஏய் லூசு, ஏண்டி உனக்கு வேறு வேலையே இல்லையா? <laughs> இதாண்டி என் வேலையே, போடி.
அம்மா அம்மா அனுவை ஏன் திட்டுனீங்க?
ஓ அதுக்குள்ளே வந்து உன்கிட்ட சொல்லிட்டாளோ?
அம்மா அவ வந்து எதுவும் சொல்லலை, நீங்கள் எதுக்கு திட்டுனீங்க அதை சொல்லுங்க.
டேய் வேணாண்டா, ஆண்டி எதுவும் சொல்லலை. நடிக்காதடி, எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்போ நல்லவ மாதிரி நடிக்கிறியா?
டேய் ரகு, அவ உனக்கு அம்மா, அம்மாட்ட இப்படிதான் பேசுவியா?
அப்பா அனுவை ஏன் அம்மா திட்டுனாங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்கேன்.
சாதாரண டீக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காவப்பா.
அம்மா என்னம்மா ஒரு டீக்கு திட்டுனீங்களா?
டேய் அமைதியா இரு, வா நம்ம போகலாம். ஏண்டி எனக்கும் என் பிள்ளைக்கும் பிரச்சனையை உண்டாக்குறியா? ஐயோ ஆண்டி அப்படிலாம் இல்லை. ஆமாத்த, இவ மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, நான் பார்த்தேன் அத்தை. எங்கள் வீட்டு பிள்ளைய எங்ககிட்ட இருந்தே பிரிக்க பார்க்குறியாடி? முத என்னடானா என் மக லைஃப்பை கெடுத்து விட்ட, இப்போ அன்னைக்கும் ரகுக்கும் சண்டை இழுத்து விடுற. என்னடி பொண்ணு நீ? ஆண்டி ராதா பொய் சொல்கிறா, அந்த மாதிரி நான் எதுவும் அவர்கிட்ட சொல்லலை. வாயை மூடுடி, நீ இந்த வீட்டை விட்டு போனாதான் எனக்கு நிம்மதி. என் கண்ணு முன்னாடியே நிற்காதப்போ.
மருமகளே நீ போமா, அவளுக்கு என்ன சொன்னாலும் புரியாது, நீ போமா.
ம் சரி மாமா.
காவேரி ஏமா, அந்த பொண்ணு நம்ம மருமக, அவளை இந்த மாதிரி பேசுறதெல்லாம் தப்புமா.
நீங்கள் பேசாமல் இருங்க. ராதா தான் என் மருமக. இவளை இந்த வீட்டை விட்டு சீக்கிரமாக அனுப்புகிறேன். என் மகனுக்கு ராதாவை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
அது என்னைக்குமே நடக்காது. அனுதான் இந்த வீட்டு மருமக, அதை நீ புரிஞ்சுக்கோ.
அண்ணி, என்ன நீ அண்ணன் இப்படி பேசுகிறாரு? அவர் கிடக்காரு, அதை விடு ராணி.
எப்படி கிடைக்காம பாரு, தண்ணிக்குள்ளே போன ஆமை மாதிரி.
ஏட்டி சின்ன பொண்ணு, முட்டு நேரம் எங்கடி போய் சுத்திட்டு வர? அம்மா கிடந்து எம்முட்டு நேரமா கத்திக்கிட்டே இருக்கா.
ஏங்க உங்கள் அம்மா என்னைக்கு தான் கத்தாமல் இருந்தா?
ஏ சின்ன பொண்ணு,
சும்மா இருங்க. ஒரு வேலை பார்க்கறது இல்லை. அம்மாவும் மயனும் வேலைக்கு போகாமல் சோம்பேறியா வீட்லேயே தின்னுட்டு இருக்க வேண்டியது.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்னடி பேசுற?
உண்மையை தானங்க சொன்னேன். உங்களை ஒன்றும் நான் சொல்லலை. பக்கத்து வீட்டில் இப்படி நடக்குதான் அதேன் சொன்னேன்.
அதுக்கேண்டி இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க?
அது மட்டும் இல்லைங்க, அவங்க அம்மா வீட்டில் இருந்ததே எல்லாமே செய்கிறாங்களாம். வீட்டு வாடகை, சோறு, அப்புறம் துணிமணி எல்லாம். நான் உங்களையெல்லாம் சொல்லலைங்க, நான் அவங்களத்தையும் சொன்னேன்.
இவ அவங்களத்தையும் சொன்னாளா இல்ல நம்மள சொல்றாளா?
இதனாலும் பரவாயில்லைங்க. அவ மாமியாக்காரி சொல்றா, அம்மா அப்பா அத்தைன்னு எல்லாரும் செய்கிறாங்க, ஆனால் அவ அண்ணங்காரை மட்டும் ஒரு பைசா தரமாட்டான்னு சொல்றா. எனக்கே வாழ்க்கையை நினைச்சா அசிங்கமா இருக்கு. என்னத்த சொல்ல, சோரணையே இல்லாதவங்க.
அடியே சின்ன பொண்ணு, நீ யாரட்டி சொல்ற?
ஐயோ, நான் உங்களை சொல்லலைங்க, அவங்களத்தையும் சொன்னேன். நீங்கள் என்ன சாப்பிட, தூங்க, எந்திரிக்க, அப்புறம் சொகுசா சோபால படுத்து டிவி பார்க்க, திரும்பவும் திங்க, தூங்க, எந்திரிக்க, இதுதானங்க உங்கள் வேலை.
ஏய் சின்ன பொண்ணு வேணாண்டி, நீ என்னத்தான் சொல்றேன்னு நல்லாவே தெரியுது.
ஆமாம் ஆமாம், அப்படியே தெரிஞ்சிட்டாலும் போடா டே சோம்பேறி பயலே. <laughs> இவ்வளோ நேரம் ஒன்னத்தாண்டா சொன்னேன் முட்டா பயலே.
அடியே உன்ன
ஓட எஸ்கேப்.
ஐயையோ, இப்படி சாச்சிட்டு போயிட்டாளே.